வணக்கம் மாணவர்களே, நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது 2020 டு 2030 வரைக்கும் ஒரு தேதி சொன்னால் கிழமையை நீங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிடலாம். அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து மெயினாக வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்காக தான், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு இல்லை. சரியா? இது எக்ஸாமில் கேட்பாங்களான்னு தெரியாது. ஆனால் என்ன அப்படின்னா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மூளைக்கு ஒரு வேலை, அவ்வளோதான். நம்ம கோட் நம்பர் மாதிரி ஒன்று கொடுக்க போகிறோம். அந்த கோடை வந்து நம்ம எப்படி கொண்டு வந்தோம், சரியா? அதே மாதிரி அதை வச்சு நம்ம எப்படி இத்தனை வருஷத்துக்கு நம்ம எப்படி நம்ம கிழமையை சொல்லலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா கவனிங்க. இதை வந்து நம்ம ஒரு ஃபோன் நம்பர் மாதிரி மனப்பாடம் பண்ணிக்கணும். இது 2024 கேலண்டரோட கோடு, சரியா? இப்போ இது என்ன கோடு அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்தோட நம்பர். இப்போ ஜனவரினா 0, பிப்ரவரினா 3, மார்ச்னா 4. ஏன் 4 நாளாக பிரிச்சிருக்கேன்னா உங்களுக்கு நம்பர் டக்குன்னு நீங்கள் ஈஸியாக சொல்லலாம். இப்போ எட்டாவது மாதம் என்ன நம்பர்னால் ரெண்டாவது பகுதி 25 03ன்னு மனப்பாடமாக வச்சுருக்கீங்கன்னா அப்போ 3. அப்போ நமக்கு எட்டாவது மாதத்தோட கோடு என்ன? 3. இப்போ 11வது மாதம் வேணும். அதே மாதிரி 61 46. அப்போ 11வது மாதத்துக்கு 4. சரியா? இந்த மாதிரி ஆனால் 4 நாளாக பிரித்து படிச்சுக்கணும். அதே மாதிரி இப்போ மார்ச் மாதம்னா அது மூணாவது மாதம், சரியா? ஆகஸ்ட்னால் எட்டாவது மாதம், செப்டம்பர்னால் ஒன்பதாவது மாதம். அந்த நம்பர் வந்து டக்குன்னு ஞாபகத்துக்கு வரணும். இப்போ ஒருத்தவங்க உங்கள் தேதி வந்து உதாரணத்துக்கு வந்து டிசம்பர் 28ன்னு சொல்கிறாங்கன்னா டிசம்பர் 12வது மாதம். இப்போ அக்டோபர் 10 என்னன்னு கேட்குறாங்கன்னா அக்டோபர் வந்து 10வது மாதம். சொல்கிறது புரியுதா? அது மாதிரி உங்களுக்கு வந்து என்னென்னா அந்த மாதத்தோட அந்த மாதம் எத்தனாவது மாதம்ன்றது உங்களுக்கு நல்லா மைண்டில் வரணும். அதுக்கப்புறம் இந்த கோடையும் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. 4 நாளாக பிரித்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து என்ன அப்படின்னா இந்த நம்பர்லாம் அந்த கிழமையோட நம்பர், சரியா? அப்போ 1 to 6 வரையும் பார்த்தீங்கன்னா திங்கள் டு சனி வரையும் வந்துடும். ஞாயிற்றுக்கிழமைனா 0ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? இப்போ 3 நமக்கு கிடைக்கிது, ஆன்சர் வந்து 3 கிடைக்கிது அப்படின்னா புதன்கிழமை, 5 கிடைச்சா வெள்ளிக்கிழமை, 6 கிடைச்சா சனிக்கிழமை, சரியா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கவனிங்க. இந்த கோடை யூஸ் பண்ணி இந்த தேதியோட கிழமை என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பிப்ரவரி 18 கேட்குறாங்க, நல்லா கவனிங்க. அப்போ 18ஆம் தேதினா பிப்ரவரி மாதம் அதோட கோடை நம்ம எடுத்துக்கணும். பிப்ரவரி மாதம்ன்றது ரெண்டாவது மாதம். அப்போ என்ன வருது? 3. அப்போ அந்த 18ஓட 3ஐயும் கூட்டி நம்ம 21ன்னு எடுத்துக்கணும். மனசுக்குள்ளேயே கூட்டணும். 18ஆம் தேதி கேட்குறாங்களா, அந்த மாதத்தோட கோடை கூட்டி நம்ம சொல்லணும். இதை வந்து நம்ம 7ஆல் டிவைட் பண்ணி மீதத்தை கண்டுபிடிக்கணும். மீதத்தை நம்ம கண்டுபிடிக்கணும், சரியா? இப்போ இதில் வந்து நமக்கு என்ன 21 வரையும் கழிஞ்சிருமா? 7ஆல் டிவைட் பண்ணால் 21 வரையும் கழிஞ்சிரும். மீதி வந்து 0. மீதி என்ன வரும்? 0. சரி, அதிகபட்சம் நமக்கு ஏழாவது வாய்ப்புன்னா 7, 14, 21, 28, 35 இவ்வளோதே வரப்போகுது. ஐஏழா 35. அப்போ கழிக்கிறது நம்ம வந்து இப்போ 21னா 21 கழிச்சிட போகிறோம். இப்போ 23 வருதுன்னு வச்சுக்கோங்க, 21 வரையும் கழிஞ்சிடும், மீதி வந்து 2. அது மாதிரி ரிமைண்டர் தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ ரிமைண்டர் 0. 0னா என்ன? ஞாயிறு, சண்டே. இங்கே கோடு கொடுத்துருக்குமா? அப்போ மீதி என்ன வருதோ அதே உங்களுக்கு கிழமை. அப்போ பிப்ரவரி 18 வந்து ஞாயிற்றுக்கிழமை வரும். இதை நீங்கள் மனசுக்குள்ளே வேகமாக சொல்லணும். இப்போ அடுத்தது பாருங்கள், ஏப்ரல் 25. அப்போ 25 ஏப்ரல் மாதம் 4வது மாதமாக, அதோட கோடு வந்து நமக்கு 0. அப்போ அந்த 25 டோட்டல் வந்து 25. அப்போ இதில் வந்து நம்ம மூவேலா 21 வருதா? 21 வரையும் நம்ம கழிச்சிடணும். கழிச்சிட்டா மீதி என்ன வரும்? மீதி வந்து நமக்கு 4. மீதி 4. 4னா என்ன கிழமை? வியாழன். 4னா வியாழக்கிழமை. அப்போ ஏப்ரல் 25 வந்து நமக்கு என்ன கிழமை வருது? வியாழக்கிழமை வருது. ரைட்டு. அடுத்து வந்து ஆகஸ்ட் 15, அதாவது இண்டிபெண்டன்ஸ் டே, சுதந்திர தினம் என்னைக்கு வருதுன்னு பார்ப்போம். இப்போ 15 ஆகஸ்ட் மாதம் வந்து நமக்கு 8வது மாதம் நல்லா தெரிஞ்சிருக்கணும். 8வது மாதம் பாருங்கள் என்ன நம்பர்? 3 வருதா? அப்போ 15 + 3 18. 15 + 3 18. இதில் நம்ம வந்து நம்ம 7ஆல் டிவைட் பண்ணி மீதம் கண்டுபிடிக்கணும். அப்போ 7 14, 14 வரையும் கழிஞ்சிரும். அப்போ 18ல் 14 கழிஞ்சிருச்சுன்னா மீதி வந்து 4. மீதி என்ன வருது? 4. இப்போ 4னா வியாழன். இப்போ அடுத்தது வந்து டிசம்பர் 7. டிசம்பர் மாதம் வந்து 12வது மாதம். அப்போ 7 12வது மாதத்தோட கோடு என்ன? 6. சரியா? அப்போ 7 + 6 13. அப்போ 13னா என்ன? 13னா நம்ம ஒரு இலை 7 7 வரையும் கழிச்சிருவோம். மீதி வந்து நமக்கு 7 போச்சுன்னா என்ன வரும்? மீதி வந்து 6. அப்போ 6னா சனிக்கிழமை. 6னா என்ன கிழமை வரும்? சனிக்கிழமை. இது மாதிரி நீங்கள் இந்த ஃபோன் இதை வந்து ஃபோன் நம்பர் மாதிரி மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அவங்க என்ன தேதி கொடுக்குறாங்களோ அந்த தேதியோட அந்த மாதத்தோட நம்பரை கூட்டணும். இப்போ அக்டோபர் கேட்குறாங்கன்னா அக்டோபர் வந்து 10வது மாதம். சரியா? 10வது மாதத்தோட நம்பர் வந்து 1. இப்போ அக்டோபர் 10 கேட்குறாங்கன்னா 10 + 1 11. அப்போ 11ல் 7 கழிச்சுட்டா மீதி 4. சரியா? 4னா வியாழக்கிழமை. இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இப்போ இதே இது வந்து உங்களுக்கு ஜூலை 28 கேட்குறாங்க. ஜூலை 7வது மாதம். அப்போ 7வது மாதத்தோட நம்பர் வந்து 0. அப்போ 28 + 0 வந்து 28. அப்போ 28 வரையும் கழிஞ்சிருமா? நாளையெல்லாம் 28 வரை, 28 வரையும் கழிஞ்சிட்டா மீதி 0. இப்போ 0னா என்ன கிழமை வரும்? ஞாயிற்றுக்கிழமை வரும். 0னா ஞாயிற்றுக்கிழமை.
இப்போ இந்த 2024 கோடை வச்சு நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு, 2024 தவிர இப்போ 2020 to 30 இருக்குது பார்த்தீங்களா, அந்த மீதமுள்ள வருஷத்துக்கு நம்ம எப்படி கிழமை சொல்கிறது? அப்போ அந்த வருஷத்துக்கு ஒரு கோடு இருக்குது. அந்த கோடை மனப்பாடம் பண்ணிட்டோம்னா 10 வருஷத்துக்கு சொல்லலாம். இப்போ நல்லா கவனிங்க, இதெல்லாம் அந்த 10 வருஷத்துக்கும், அந்த 2024 தவிர மீதமுள்ள 10 வருஷத்துக்கும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா அடிஷ்னலாக ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். சரியா? அந்த நம்பரையும் நம்ம சேர்த்து கூட்ட போகிறோம், அவ்வளோதான். இப்போ இதில் என்ன ஒரு இதுனா, 2024 நம்ம எடுத்திருக்க கோடு வந்து ஆக்சுவலாக லீப் இயர், லீப் ஆண்டு. நம்ம எடுத்திருக்க கோடு எதுக்கு? லீப் ஆண்டு. லீப் இயர்னால் உங்களுக்கு தெரியும், பிப்ரவரி மாதம் வந்து 29 நாள் வரும். அதனால் இந்த கோடு வந்து நம்ம பயன்படுத்தும் போது கவனமாக பயன்படுத்தணும். 2020, 24, 28 இதெல்லாம் வந்து லீப் இயர். சரியா? லீப் இயர்னால் என்ன? 4ஆல் டிவைட் ஆகக்கூடிய வருஷம். அந்த வருஷத்துலலாம் பிப்ரவரி மாதம் என்ன வரும்னா 29 நாட்கள் வரும். லீப் இயர் இல்லாத வருஷங்களுக்கு பார்த்தோம்னா பிப்ரவரி மாதம் 28 நாள் தான் வரும். சரியா? அதனால் நான் எப்படி சொல்கிறேன் நல்லா கவனிச்சுங்க. இப்போ 2020, 28லாம் லீப் இயர். இப்போ இந்த தேதியெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கிறோம்னா நார்மலாக எப்பயும் போல் இதே கோடு தான். அப்போ 29 மார்ச் 29, அப்போ 29 ப்ளஸ் அந்த மார்ச் மாதத்தோட கோடு என்ன? மூணாவது மாதம். மார்ச்னா என்னது? மூணாவது மாதம் 4. அப்போ அதே மாதிரி 29 ப்ளஸ் 4, அப்போ 33. அந்த வருஷத்தோட கோடு இருக்குது 2, அதை சேர்த்து கூட்டிடுறோம், அவ்வளோதான். அப்போ 33, 33 ப்ளஸ் அந்த வருஷத்தோட கோடை சேர்த்து கூட்டிட்டோம்னா போதும். அப்போ என்ன வரும்? 35 வருமா? அப்போ 35 நம்ம 7ஆல் வகுக்கும்போது மீதி என்ன வரும்? ஐஏழா 35, ஐஏழா 35. அப்போ மீதி வந்து 0. 0னா என்ன கிழமைனா ஞாயிற்றுக்கிழமை. இவ்வளோதாங்க. அந்த வருஷத்தோட கோடை வந்து நம்ம சேர்த்து கூட்டுறோம், அவ்வளோதான். இப்போ ஏப்ரல் 12, ஏப்ரல் மாதத்துக்கு 0 கோடு. அப்போ 12 ப்ளஸ் 0, 12 ப்ளஸ் 0 12. அந்த வருஷத்தோட கோடு 2. சரியா? அப்போ 14 வருதா? அப்போ மீதி என்ன வரும்? மீதி திரும்ப 0 தான். ஏன்னா 14 வரையும் கழிஞ்சிரும். ஈரெல்லாம் 14 கழிஞ்சுனா மீதி வந்து 0. அப்போ 0னா ஞாயிற்றுக்கிழமை. அடுத்து ஜூன் 21. ஜூன் வந்து நமக்கு ஆறாவது மாதம். சரியா? ஆறாவது மாதத்தோட கோடுன்னா 5. அப்போ 21 ப்ளஸ் 5, 21 ப்ளஸ் 5, அந்த வருஷம் 2020ஓட கோடுன்னா 2. அப்போ 26 ப்ளஸ் 2 28. என்ன வருது? 28. சரியா? இப்போ 28 7ஆல் டிவைட் பண்ணால் என்ன வரும்? மீதி வந்து 0. மீதி வந்து 0. அப்போ இதுவும் நமக்கு என்னது? ஞாயிற்றுக்கிழமை.
அடுத்து 2028ஓட கோடு வந்து நமக்கு என்ன அது 5. இப்போ ஜனவரி 14, ஜனவரி 14 கேட்குறாங்கன்னா ஜனவரி மாதத்தோட நம்பர் என்ன? 0. அப்போ 14 + 0 14 தான் வரும். அதோட இந்த வருஷத்தோட கோடு வந்து நமக்கு என்ன? 5. அப்போ மொத்தம் 19. 19 7ஆல் டிவைட் பண்ணால் மீதி என்ன வரும்? 14 வரையும் கழிச்சிருவோம். 14 வரையும் கழிச்சிட்டோம்னா மீதி வந்து நமக்கு என்ன அது 5. அப்போ 5னா என்ன? வெள்ளிக்கிழமை. 5னா என்ன? வெள்ளி. அடுத்து மே 8. மே மாதம் நமக்கு அஞ்சாவது மாதம் 2 இங்கே கோடு. சரி, அப்போ 8 + 2 மனசுக்குள்ளேயே கூட்டிடுவேன். ஏன்னா அந்த கோடு நல்லா மனசில் இருக்கும். அப்போ 8 + 2 10. அப்போ 2028ஓட நம்பர் வந்து 5, 15. சரியா? மொத்தம் எவ்வளோன்னு பார்க்கணும். அப்போ 15 நம்ம 7ஆல் டிவைட் பண்ணும்போது 14 வரையும் கழிஞ்சிடும், மீதி வந்து 1. மீதி 1ன்னா நமக்கு என்ன? திங்கள். புரியுதா? அடுத்து அக்டோபர் 13. அக்டோபர் 13ன்றது நமக்கு 10வது மாதம். சரியா? 10வது மாதத்தோட நம்பர் என்ன? 1. அப்போ 13 + 1 14. 2028ஓட நம்பர் வந்து 5. அப்போ 14 + 5 19. நான் டோட்டல் தான் இங்கே ரெண்டு கணக்குலையுமே டோட்டல் தான் போட்டிருக்கேன். இதை நம்ம 7ஆல் டிவைட் பண்ணி மீதம் கண்டுபிடிச்சோம்னா மீதி என்ன வரும் உங்களுக்கு? 14 போச்சுன்னா மீதி வந்து இங்கே 5. 5னா வெள்ளிக்கிழமை. 5னா என்ன? வெள்ளி. இப்போ நம்ம என்னென்னா இந்த 10 வருஷத்துலேயே வந்து 2024 கோடு நம்ம மனப்பாடம் பண்ணியிருக்கோம். அதனால் 2020 2028 வந்து நமக்கு லீப் இயராக அமைஞ்சிரும். அதனால் எந்த மாதத்துலேருந்து நீங்கள் கண்டுபிடிச்சாலும் அதோட கோடை மட்டும் கூட்டிகிட்டு சரியா கிழமை என்ன வருதோ போட்டுற வேண்டியது. இதே இது லீப் இயர் இல்லை அப்படின்னா என்ன செய்யணும்னா அதே வருஷத்தோட கோடை எப்பயும் போல் ஆட் பண்ணிடுவோம். அந்த வருஷத்தோட கோடை ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி என்ன கிழமை வருதோ சொல்லலாம். ஆனால் ஜனவரி பிப்ரவரிக்கு மட்டும்தான் பொருந்தும். மார்ச்சுக்கு மேலே என்ன ஆகும்னா ஒரு நாள் குறையும். ஏன்னா அது லீப் இயர் கிடையாது. அப்போ நமக்கு 29 நாள் வராது. பிப்ரவரி மாதம் வந்து 28 நாள் தான் வரும். அப்போ பிப்ரவரிக்கு மேலே மார்ச்சில் என்ன ஆகும்னா ஒரு நாள் வந்து நமக்கு குறையும். அதனால் அந்த கோடை ஆட் பண்ணி எப்பயும் போல் கண்டுபிடிங்க. லீப் இயர் இல்லாமல் பிப்ரவரி மாதத்துக்கு மேலே எந்த மாதம் நம்ம கேட்டாலும் ஒரு நாள் குறைச்சி சொல்லணும், அவ்வளோதான். இதே கான்செப்ட் தான். இப்போ இங்கே வந்து 2021 2029 ரெண்டுமே லீப் இயர் கிடையாது. அதனால் அதில் வந்து நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதம் நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், 2 மாதத்துக்கு அப்புறம் ஒரு நாள் குறையும். அதனால் ஜனவரியில் ஒன்று, 2 மாதத்துக்கு அப்புறம் ஒரு டேட்டு. சரியா? அதே மாதிரி 2029லேயும் அதே மாதிரி தான் எடுத்துருக்கோம். இது நாளையுமே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக கிளியர் ஆயிரும். சரியா? நல்லா கவனிங்க. ஆகஸ்ட் 10 இப்போ ஆகஸ்ட் மாதம் நமக்கு 8வது மாதம் 3. அப்போ 10 + 3 13. சரியா? 10 + 3 13. இந்த வருஷத்தோட 2021ஓட நம்பர் என்ன? 4. அப்போ 13 + 4 அதோட கூட்டுறோம். 13 + 4 என்ன வரும்? 17. அப்போ மீதி என்ன வரும்? மீதி என்ன வரும்? 14 கழிஞ்சிருச்சுன்னா மீதி வந்து 3. சரியா? மீதி என்ன? 3. 3னா புதன்கிழமை நம்ம நார்மலாக சொல்லிடுவோம். ஆனால் இங்கே என்ன மாதம்? ஆகஸ்ட், ரெண்டாவது மாதத்துக்கு அப்புறம். அப்போ புதன்கிழமை வந்தால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை சொல்லணும். லீப் இயர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாள் குறையும். சரியா? அப்போ செவ்வாய். இதோட ஆன்சர் வந்து நமக்கு என்ன? செவ்வாய். இப்போ அடுத்தது பாருங்கள், ஜனவரி 19. இப்போ ஜனவரி 19 நமக்கு பிரச்சனையே கிடையாது. சரி, அந்த கோடை எப்பயும் போல கூட்டிக்கலாம். அப்போ 19 ஜனவரி மாதத்தோட நம்பர் 0. அப்போ 19 + 0 19 வரும். அதோட வருஷத்தோட கோடு வந்து நமக்கு என்னது? 4. அப்போ 23. அப்போ இங்கே மீதி என்ன வரும்? மீதி வந்து 21 போக மீதி 2. மீதி 2னா நமக்கு செவ்வாய். ஏன் இதில் மட்டும் நம்ம ஏன் அப்படியே சொல்கிறோம்? இங்கே வந்து ஜனவரின்றது முதல் 2 மாதத்துக்குள்ளே வந்துடும். சரியா? மூணாவது மாதத்துலேருந்து ஒரு நாள் குறைய ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். அடுத்து 2029ஓட கோடு வந்து நமக்கு 0. 2029ஓட கோடு வந்து 0. அப்போ வருஷத்தோட கோடு நம்ம கூட்ட வேண்டியது கிடையாது. சரியா? அப்போ பிப்ரவரி 20 கேட்குறாங்கன்னா பிப்ரவரி 20, பிப்ரவரி மாதத்தோட கோடு என்ன? 3. அப்போ 20 + 3 23. ஏன்னா அந்த வருஷத்தோட கோடு வந்து 0ன்றதுனால கூட்ட தேவையில்லை. அப்போ 23 நம்ம 7ஆல் டிவைட் பண்ணி மீதி என்ன வரும்? மீதி வந்து 2. ஏன்னா 21 வரையும் கழிஞ்சிடும், மீதி 2. சரியா? 2ன்னா நமக்கு செவ்வாய்க்கிழமை. ஏன்னா பிப்ரவரி மாதம் தானே கேட்டிருக்காங்க, அதனால் அப்படியே போட்டுடலாம். அப்போ ஆன்சர் வந்து நமக்கு என்ன? அது செவ்வாய். அடுத்து நவம்பர் 14. நவம்பர் 14 நவம்பர் மாதம் 11வது மாதம். அதோட நம்பர் என்ன? 4. அப்போ 14 + 4, இந்த வருஷத்தோட கோடு வந்து நமக்கு 0ன்றதுனால சேர்க்க தேவையில்லை. அப்போ 18 வருது. அப்போ 18 வந்து நம்ம 7 டிவைட் பண்ணால் மீதி என்ன வரும்? 14 வரையும் கழிஞ்சிடும், மீதி வந்து 4. 4னா வியாழன். இங்கே நவம்பர் மாதம் லீப் இயர் கிடையாது, அதனால் வியாழன் ஆன்சராக வந்தால் அதுக்கு முதல் நாள் சொல்லுங்கள் புதன். அப்போ இதோட ஆன்சர் வந்து நமக்கு என்ன? புதன். இப்போ எல்லாமே நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்டோம். இனி வந்து உங்களோட டேலண்ட் தான். சரியா? இந்த கோடை நல்லா மனப்பாடம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முதல் 2024க்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எந்த தேதி கேட்டாலும் சொல்லணும். அதே மாதிரி செப்டம்பர்னால் டக்குன்னு நமக்கு என்ன தோணணும்? ஆகஸ்ட்டுக்கு அடுத்து, அப்போ 9வது மாதம்.
அக்டோபர்னால் 10வது மாதம். அதனால தான் நான் கொஞ்சம் ஈஸியாக 4 நாளாக பிரித்து கொடுத்துருக்கேன். புரியுதா? அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வருஷத்தோட கோடை ஞாபகம் வச்சுக்கிட்டு செய்யுங்க. அதேமாதிரி லீப் இயர் இல்லை அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு 2 மாதத்துக்கு இந்த கோடை மட்டும் கூட்டி எப்பயும் போல் சொல்லிடுங்க. 2 மாதத்துக்கு மேலே கேட்குறாங்கன்னா அதே மாதிரி கோடை கூட்டி என்ன ஆன்சர் வருதோ அதுக்கு முதல் நாளை சொல்லுங்கள். இப்போ இந்த வருஷத்தோட நம்பர்லாம் நம்ம எப்படி கண்டுபிடிச்சோம், அதே மாதிரி இந்த கோடு நம்ம எப்படி கண்டுபிடிச்சோம்னு இப்போ பார்க்க போகிறோம் கடைசியாக. புரியுதா? அதை தெரிஞ்சுக்குங்க நல்லா. இப்போ இது வந்து இந்த கோடு நம்ம லாஸ்ட்டாக பார்ப்போம். இங்கே வந்து ஆக்சுவலாக 2024 பார்த்தோம்னா ஜனவரி 1 வந்து மண்டே, திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. ஜனவரி 1 வந்து திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. சரியா? அப்போ திங்கள் இது வந்து வெனஸ்டே ஸ்டார்ட் ஆகுதா? அப்போ திங்கள், செவ்வாய், புதன், அப்போ 2. இப்போ இந்த வருஷத்தோட கோடு வந்து 2. அடுத்து ஃப்ரைடே ஸ்டார்ட் ஆகுதா? அப்போ மண்டேலேருந்து இங்கே என்ன ஸ்டார்ட் ஆகுதோ அதுலேருந்து எத்தனை நாள் வருதுன்னு பார்க்கணும். அப்போ இங்கே வந்து செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, அப்போ 4. இந்த வருஷத்தோட கோடு வந்து 4. இப்போ 2022 ஜனவரி 1 வந்து சனிக்கிழமை வருது. அப்போ சனிக்கிழமைனா திங்கள்லேருந்து செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, அப்போ 5. சரியா? அது மாதிரி நீங்கள் கண்டுபிடிக்கணும். இல்லை இங்கே வந்து மண்டே ஸ்டார்ட் ஆகுதா? மண்டேனா 1. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், இது வெனஸ்டே 3 - 1 2. சரியா? இங்கே ஃபுல்லாமே நம்ம மண்டேக்குரிய நம்பரை போட்டுக்குங்க. எல்லாத்துக்கும் மண்டேக்குரிய நம்பர். இப்போ இதுக்குரிய நம்பர் 3ஆ? அப்போ 3 - 1 2. ஃப்ரைடேக்கு வந்து 5, 5 - 1 4. இப்போ இங்கே வந்து சாட்டர்டேனா 6, 6 - 1 5. இங்கே சண்டேனா என்ன வரும்? சண்டேனா 7ன்னு வச்சுக்கோங்க. அப்போ 7 - 1 6. சண்டே மட்டும் நீங்கள் 7ன்னு வச்சுக்கோங்க கோடு கண்டுபிடிக்கிறதுக்கு. அடுத்து வந்து என்னென்னா மண்டே 1. அப்போ 1 - 1 0. இங்கே நம்ம ஏற்கனவே அந்த கோடு தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து வெனஸ்டே வந்து என்ன, இங்கே 3 வருதா? அப்போ 3 - 1 2. இங்கே தேர்ஸ்டே வியாழக்கிழமை, வியாழன்னா நமக்கு என்ன 4. அப்போ 4 - 1 3. இங்கே 5, 5 - 1 4. இங்கே 6. சனிக்கிழமைனா 6, 6 - 1 5. இங்கே வந்து 1. அப்போ 1 - 1 0. இங்கே வந்து 2. அப்போ 2, ஏன்னா அது கிழமையோட நம்பர், அதுலேருந்து இதை நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா உள்ளே இருக்க கோடு கிடச்சிரும். சரியா? இப்போ இந்த இயர் கோடு வந்து நம்ம எப்படி உருவாக்கணுன்றத சொல்லிட்டேன். இப்போ இந்த கோடை வந்து நம்ம எப்படி கொண்டு வந்தோம் அதையும் பார்க்க போகிறோம். இப்போ இந்த 2024ஓட கோடை நம்ம எப்படி உருவாக்கணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா கவனிங்க. ஒவ்வொரு மாதத்தோட 1ஆம் தேதி என்ன கிழமை பிறக்குதுன்னு பார்க்கணும். என்ன கிழமை வருதுன்னு பாருங்கள். அந்தந்த கிழமைக்குரிய நம்பர் நமக்கு தெரியும்ல. இப்போ திங்கள்னா 1ன்னு தெரியும். சரி, அப்போ 1 - 1 0.
சரியா? இப்போ வியாழன்னா 4ன்னு தெரியும். அப்போ 4 மைனஸ் 1 3. அடுத்து மார்ச் மாதத்துக்கு வெள்ளிக்கிழமை பிறகுதா, அப்போ 5, வெள்ளிக்கிழமை நம்பர் 5, 5 மைனஸ் 1 4. திங்கள்னா 1, 1 மைனஸ் 1 0. புதன்னா 3, 3 மைனஸ் 1 2. சனினா 6, 6 மைனஸ் 1 5. திங்கள்னா 1, 1 மைனஸ் 1 0. வியாழன்னா 4, 4 மைனஸ் 1 3. சரியா? ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம 7ன்னு வச்சுக்கோங்க. 7 மைனஸ் 1 6. சரியா? ஞாயிற்றுக்கிழமைக்கு மட்டும் 7 கொடுத்துக்குங்க. செவ்வாய் அப்படின்னா 2. சரியா? 2 மைனஸ் 1 1. வெள்ளிக்கிழமைனா 5, 5 மைனஸ் 1 4. ஞாயிற்றுக்கிழமை 7, அப்போ 7 மைனஸ் 1 6. இப்போ இந்த மாதிரி தான் நம்ம வந்து 2024ஓட கோடை வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம். இது உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும். சரியா? இப்போ 2025ஓட கோடை நீங்கள் இதே மாதிரி ஒவ்வொரு மாதத்தோட 1ஆம் தேதி என்ன கிழமை பிறக்குதுன்னு பார்த்து நீங்களே கோடை உருவாக்கலாம். அந்த கோடை வச்சு நீங்கள் தனியாக என்ன செய்றீங்க, 2020லேருந்து 30 வரைக்கும் ஒவ்வொரு வருஷத்தோட நம்பரை கண்டுபிடிக்கிறீங்க. அதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, அதிகமான வருஷம் லீப் இயர் இல்லாமல் தான் இருக்குது. அப்போ 2025க்கு நீங்கள் கோடை கண்டுபிடிச்சிங்கன்னா அது லீப் இயர் கிடையாது. சரியா? அப்போ அதை நீங்கள் என்ன செய்யணும்னா, லீப் இயர் இல்லாத எல்லாத்துக்குமே அந்த இயரோட கோடை மட்டும் கூட்டி அப்படியே கிழமையை சொல்லிடலாம். ஆனால் 3 வருஷம் லீப் இயர் இருக்குது, 2020, 24, 28. அப்போ அந்த லீப் இயருக்கு என்ன செய்யணும்னா, முதல் 2 மாதத்துக்கு அந்த வருஷத்தோட கூட அப்படியே கூட்டி போட்டுடலாம். அதுக்கடுத்து வர மாதங்களில் வந்து ஒரு நாள் கூட சொல்லணும், ஒரு நாள் கூட சொல்லணும். ஏன்னா இங்கே ஒரு நாள் கம்மியாக சொல்லியிருக்கோம். சரியா? நம்ம லீப் இயரில் இருந்து லீப் இயர் இல்லாததுக்கு போனதுனால ஒரு நாள் கம்மியாக சொல்கிறோம். நீங்கள் 2025 கோடை உருவாக்குனீங்கன்னா அது லீப் இயர் கிடையாது. அப்போ அதுலேருந்து லீப் இயருக்கு சொல்லும்போது என்ன ஆகும்னா, 2 மாதத்துக்கு அப்புறம் ஒரு நாள் கூடும் லீப் இயரில். ஏன்னா 29 நாள் வரும் பிப்ரவரி மாதம். அதுக்கடுத்து வர எல்லா மாதத்துலேயும் ஒரு நாள் கூட வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது வந்து ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ன, அது ஒரு ப்ராக்டிஸுக்கு தான். சரியா? இது எக்ஸாமுக்காண்டி நான் ரெடி பண்ணலை. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் யோசித்து நீங்கள் அந்த கிழமையை சொல்லும்போது உங்கள் மூளைக்கு நல்ல ஒரு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். அதிகமான ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரியா? நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து கூட மாற்றி மாற்றி டேட்டை கேட்டு நீங்கள் விளாட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.